ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். இல்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை. ஒரு கொடியில் இரு மலர்கள்.
தமிழ் திரை இசை உலகில் எத்தனை சிறப்புமிக்க பாடலாசிரியர்கள், கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள் தெரியுமா? இப்பொழுது நீங்கள் கேட்ட அந்த பாடல்களை எல்லாம் எழுதியவர் ஒரு புகழ்மிக்க பாடலாசிரியர். சில பேர் தான் புகழ் பெறுகிறார்கள், சில பேர் நடுப்பக்கத்துடன் நின்று விடுகிறார்கள், சில பேர் கடைசி பக்கத்தில் இருக்கின்றார்கள், அட்டைப்படத்தில் சில பேர் இருக்கின்றார்கள். அட்டைப்படத்தில் வர வேண்டியவர்கள் கடைசி பக்கத்திலும் இருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு பாடலாசிரியரைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். யார் அந்த உன்னதமான பாடலாசிரியர்? காலத்திற்கும் அழியாத பல பொக்கிஷ பாடல்களை நமக்கு தந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ஆலங்குடி சோமு என்பவர் தான் அந்த மாபெரும் கவிஞர். அந்த பழம்பெரும் கவிஞரின் புகழைத்தான் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்கின்ற ஊரில் பிறந்தவர் தான் ஆலங்குடி சோமு அவர்கள். இவர்கள் பிறந்தது 1932. இவர் பாடல் எழுத வந்தது 1960. இவர் எழுதிய முதல் பாடல் என்ன தெரியுமா?
ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம்தான்.
யானைப்பாகன் என்கின்ற படத்தில் தான் இவர் முதல் பாடலை எழுதினார்.
ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம்தான்.
தேவர் பிலிம்ஸ் படம் இது. தேவர் எப்பொழுதும், சின்னப்பா தேவர் எப்பொழுதும் புது முகங்களை அறிமுகப்படுத்துவதில் மிகவும் ஆர்வம் காட்டுவாராம் அந்த காலத்தில். அப்பொழுது இப்போ ஆலங்குடி சோமு அவர்கள் என்ற ஒரு கவிஞர், ஒரு மகத்தான கவிஞர், நிறைய கவிதைகள் எழுதி வைத்திருக்கின்றார், அவர் பாடல் எழுத வருகின்றார் என்று அவரை அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அவருடைய சில கவிதைகளை கேட்டிருக்கின்றார். சரி, எங்கள் படத்தில் நீங்கள் ஒரு பாடல் எழுதுங்கள் என்ற 1960 இந்த படத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் ஆலங்குடி சோமு அவர்கள்.
இதுல அடங்கி கிடக்கு ஆயிரம் ஆயிரம் ரகசியம்தான் ரகசியம்தான்.
பாடலில் உள்ள வரிகள் அனைவரையும் ஈர்த்தன. பாடலே சில ஸ்டான்ஸா, நம்ம சரணம்லாம் அதில் போட முடியல. அந்த சரணத்தில் உள்ள சில வாக்கியங்கள் எல்லாம் மிக மகத்துவமான ஒரு தத்துவார்த்தமான வார்த்தைகளாக இருக்கும். அந்த வரிகள் மிகவும் பிடித்து போயிற்று அனைவருக்கும். ஆனால் தொடர்ந்து இவருக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. சின்னப்பா தேவர் தனது அடுத்த படத்திலும் ஆலங்குடி சோமு அவர்களுக்கு வாய்ப்பு தருகின்றார். ஆமாம், அது எம்ஜி ராமச்சந்திரனை வைத்து மிக அற்புதமான ஒரு புகழ்பெற்ற படம் தொழிலாளி என்கின்ற படம். அந்த படத்திலும் இவர் ஒரு பாடல் எழுதுகிறார்.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி,
அந்த காலத்தில் அனைவரையும் சுண்டி இழுத்த பாடல், அனைவரையும் அசர வைத்த பாடல் இது.
அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி.
இந்த தத்துவார்த்தமான வார்த்தைகள் சினிமா துறையில் அனைத்து இடங்களிலும் பரவியது. ஆலங்குடி சோமு என்பவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், ஒரு ஐடென்டிட்டி மிக எளிதாக கிடைத்தது. அதற்கு காரணம் எம்ஜி ராமச்சந்திரன். எம்ஜி ராமச்சந்திரன் இந்த பாடலை மிகவும் ரசித்திருக்கின்றார்.
அன்னை உலகின் மடியின் மேலே.
திரை இசைத்தலகம் KV Mahadevan தான் மியூசிக் இந்த படத்திற்கு. இதற்கு அந்த தொழிலாளி என்கின்ற படத்திற்கு. அதுபோல முதல் படமான ஆலங்குடி சோமு அறிமுகமான முதல் படம் யானைப்பாகன் என்கின்ற படத்திற்கு KV Mahadevan தான் மியூசிக். KV Mahadevan இசையில் தான் ஆலங்குடி சோமு அறிமுகமாகின்றார் என்பது ஒரு முக்கிய செய்தி.
அனைவரும் எனது கூட்டாளி.
ஆலங்குடி சோமு வந்து எம்ஜிஆரை கவர்ந்ததற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் உண்டு. எம்ஜி ராமச்சந்திரன் அரசியலில் இருக்கும் பொழுது, அதாவது அவர் தனி கட்சி துவங்குவதற்கு முன்பு திமுகவில் இருந்த பொழுது ஒரு அரசியல் ஸ்லோகம் ஒன்று உண்டு. அந்த ஸ்லோகம் உங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அதை கேட்டுவிட்டு அந்த ஸ்லோகத்தை பற்றின ஒரு விஷயம், முக்கியமான சங்கதியை நாம் குறிப்பிடுவோம்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும்
அன்றைய தேதியில் எம்ஜிஆரை மிகவும் கவர்ந்த வரிகள் இவை. 1965 வெளிவந்த அரச கட்டளை என்கின்ற படத்தில் உள்ள தொகையரா. இந்த தொகையரா,
ஆதவன் மறைவதில்லை.
இந்த தொகையராவை எழுதியது முத்துக்குத்தன் என்று சொல்வார்கள். ஆனால் முத்துக்குத்தன் எழுதுவதற்கு முன்பு இந்த பல்லவியை எழுதியது யார் என்றால் ஆலங்குடி சோமு அவர்கள்.
ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும்.
கவிஞர் முத்துக்கூத்தன் அவர்கள் ஒரு முறை ஆலங்குடி சோமு அவர்களை சந்திக்க சென்றிருக்கின்றார். ஆலங்குடி சோமு இந்த பல்லவியை எழுதி மேஜையில் வைத்திருக்கின்றார். அதை பார்த்துவிட்டு, இந்த பல்லவி மிகவும் நன்றாக இருக்கின்றதை நான் என் பாடலில் பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று முத்துக்கூத்தன் ஆலங்குடி சோமுவிடம் கேட்டிருக்கின்றார். அதற்கு ஆலங்குடி சோமு என்ன சொன்னார் தெரியுமா பதில்?
அலைகடல் ஓய்வதில்லை.
தொகையராவைத்தானே தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதனால் என்ன என்று ஆலங்குடி சோமு முத்துக்கூத்தனிடம் சொல்லியிருக்கின்றார். அத்துடன் அதன் என்ன பாடல் எழுதப் போகிறீர்கள் என்று ஆலங்குடி சோமு முத்துக்கூத்தனிடம் கேட்கின்றார். அதற்கு முத்துக்கூத்தன் சொல்கின்றார்,
ஆடிவா ஆடிவா,
இதுதான் எனது பாடல் என்கின்றார் முத்துக்கூத்தன். மிக அழகாக உள்ளது பாடல். இந்த பாடலுக்கு நான் எழுதிய பல்லவியான
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும்
அந்த பல்லவியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று ஆலங்குடி சோமு அனுமதி அளிக்கின்றார். அதனால்தான் அந்த தொகையரா ஆலங்குடி சோமு எழுதியது என்பது ஒரு முக்கியமான செய்தி. அந்த காலத்தில் கவிஞர்களின் பெருந்தன்மை பாருங்கள். இந்த விஷயத்தை வந்து எம்ஜிஆரிடம் கூறுகின்றார் முத்துக்குத்தன். அந்த தொகையரா, அந்த பல்லவியில் வந்த முதல் வார்த்தை வந்து ஆலங்குடி சோமுவிடமிருந்து நான் வாங்கியது என்று. அதன் பிறகு எம்ஜி ராமச்சந்திரனுக்கு ஆலங்குடி சோமு மேல் மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். திரு ஆலங்குடி சோமு அவர்களை புகழின் உச்சிக்கு அழைத்துச் சென்ற ஒரு அற்புதமான பாடலை கேட்போம் வாருங்கள். அடுத்த பாடல். மெல்லிசை மன்னர் MS Viswanathan மிக பிரமாதமாக இசையமைத்திருப்பார், வெளுத்து கட்டியிருப்பார். TR Ramanna இயக்கிய படம், அவர் இயக்கிய படங்களிலேயே அதிக நாட்கள் ஓடிய படம் இந்த படம் என்றெல்லாம் கூறுவார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இது ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோன் என்று அந்த காலத்திய பத்திரிகைகள் கூறின.
இந்த திரைப்படத்தில் மொத்தம் 5 பாடல்கள். அந்த 5 பாடல்கள் 4 பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். இந்த ஒரு பாடலை மட்டும்தான் ஆலங்குடி சோமு எழுதியிருப்பார். மற்ற அந்த 4 பாடல்களையும் டிஃபீட் செய்யும் அளவிற்கு இந்த பாடல் அமைந்தது. மதுரையில் உள்ள மிக பிரபலமான ஒரு தியேட்டரில் இந்த படம் ஓடும், இந்த பாடல் ஓடும் பொழுது ஒன்ஸ் மோர் கேட்பார்களாம் ரசிகர்கள். அதனால் அடிக்கடி இது ஒன்ஸ் மோர் போடப்பட்ட ஒரு பாடல் அது. திரைப்படம் சொர்க்கம். தமிழகத்தில் பெரும்பாலான நகரங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் இது.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள்.
கடினமான ஸ்வரங்களுக்கும் மிக எளிதாக வார்த்தைகளை அள்ளித் தருபவர் ஆலங்குடி சோமு அவர்கள் என்று எம்.எஸ். விஸ்வநாதன் பலமுறை பல மேடைகளில் சொல்லியிருக்கின்றார்.
பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
ஒரு டாப் வாய்ஸ் பாடகரான டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் ஷார்ப் கலந்து மிகவும் அனுபவித்து இந்த பாடலை பாடியிருப்பார்.
கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை
ஆலங்குடி சோமு அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாடல் இது. காரணம் வரிகள்.
ஆளாக்கினாள் அன்பிலே.
சொர்க்கம் என்கின்ற அந்த திரைப்படம் 1970இல் வந்த படம் அது. அந்த படம் வெளிவருவதற்கு ஓராண்டுக்கு முன்பு, அதாவது 1969இல் மே தினத்தன்று ஒரு படம் ரிலீஸ் ஆகின்றது. அதில் ஒரு அற்புதமான பாடலை எழுதியிருப்பார் ஆலங்குடி சோமு.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
69இல் வெளிவந்த அடிமை பெண் என்கின்ற படம் இது. அந்த காலத்திலேயே 2 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு வசூல் செய்த படம் இது என கூறப்படுகிறது.
எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
எம்ஜி ராமச்சந்திரனுடைய சொந்த படம், அவருடைய சொந்த தயாரிப்பில் உருவான படம் இது. எம்ஜிஆர் இந்த படத்தில் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பது ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த படத்தில் நடித்திருக்கும் ஜெயலலிதாவும் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். சூப்பர் ஹிட் படம் இது. அடுத்து ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், ஆலங்குடி சோமு அவர்கள் சொந்தமாக ஒரு படம் தயாரிக்கிறார். ஆமாம், அந்த படத்தினுடைய பெயர் பத்தாம் வசலி. 1970இல் தான். படத்தை இயக்கியது யார் தெரியுமா? கே. பாலச்சந்தர். ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். அந்த படத்தில் 6 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். சொந்த படம் அல்லவா, 6 பாடல்கள் எழுதியிருக்கின்றார் ஆலங்குடி சோமு. அதில் ஒரு பாடல் மிக பிரபலமான ஒரு பாடல்.
வெள்ளை மனம் கொண்ட பிள்ளை ஒண்ணு
என்கிற பாடல் அந்த படத்தில் நல்ல ஹிட் ஆனது, மிகவும் ஹிட் ஆனது அந்த பாடல். இதில் வந்து நாகேஷ் நடித்திருந்தாலும் ஜெமினி கணேசன் ஹீரோ அந்த படத்தில். இயக்குனர் பாலச்சந்தர். படம் பெரிதாக போகவில்லை என்றாலும் கூட இந்த பாடல் எல்லா இடங்களிலும் பிரபலமானது. வி. குமார் அவர்களினுடைய இசையில் உருவான பாடல் அது.
வேடிக்கை காட்டுது தூக்கமின்னு.
ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதி பிரபலமான ஒரு பாடலை நாம் விட்டுவிட்டோம். 1963இலேயே வெளிவந்த படம் அது. காஞ்சி தலைவன் என்கின்ற படம்.
MG Ramachandran, SSR Bhanumathi, Rajakumari, MR ராதாலாம் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில்.
ஒரு கொடியில் இரு மலர்கள்.
ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிக்சர் அது. ஆலங்குடி சோமு அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாடல் அது.
பிறந்ததம்மா பிறந்ததம்மா.
1964இல் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஃபில்ம், ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட்டுமாங்க இல்லையா, பூம்புகார் என்கின்ற படத்தை நாம் மறக்க முடியுமா என்ன? இந்த பதிவினுடைய நாயகர் ஆலங்குடி சோமு அவர்கள் இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கின்றார் அந்த படத்தில். இரண்டு பாடல்களில் ஒரு பாடல் அனைவரையும் கவர்ந்த பாடல். அது எந்த பாடல்?
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகையில்லை.
இந்த படத்தில் நிறைய பாடலாசிரியர்கள் பாடல் எழுதியிருக்கிறார்கள். கலைஞர் மு. கருணாநிதி உட்பட பாடல் எழுதியிருக்கின்றார்கள். இவர் எழுதிய பாடல் மிகவும் சிறப்பிற்குரியது என்று அந்த படத்திற்கு கதை வசனம், அதாவது வசனம் எழுதிய மு. கருணாநிதி அவர்கள் பாராட்டியதாக ஒரு செய்தி.
இந்த பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன் இல்லை.
அந்த பாடல் ஒரு காப்பிய பாடல் போல இருக்கும். அடுத்த பாடல் குமரிக்கோட்டம் என்பது படம். MG Ramachandran, Jayalalithaa, Asokan, show எல்லாம் நடித்த படம் அது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான பிக்சர், ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் இவர் எழுதின பாடல்
என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆரவட்டம் போட வந்தது.
காலேஜில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் டீஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதாவது பாய்ஸ் வந்து கேர்ள்ஸை டீஸ் பண்ணுறது மாதிரி ஒரு பாடல் அது. ரொம்ப அற்புதமாக பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பாட்டை. 1971இல் குடியரசு தினத்தன்று வெளியிடப்பட்ட படம் இது.
ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றது. ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றது.
ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதிய அடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். என்ன படம் என்றால்,
மலருக்கு தென்றல் பகையானால்
மன்னர் MS Viswanathan இசையமைத்த பாடல்களில் மிகவும் சிறப்புமிக்க பாடல் இது. எங்க வீட்டு பிள்ளை என்கின்ற படம் 1965 பொங்கல் என்று ரிலீஸ் ஆன படம் இது.
மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு.
ஆலங்குடி சோமு அவர்கள் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்துக்கொண்டு தன்னிகரில்லா பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் எழுதிய அடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடலை பாருங்கள். இந்த பாடலுக்கு மயங்காதோர் யாரும் உண்டோ? திரைப்படம் குடியிருந்த கோவில், MGR Jayalalithaa நடித்த படம். MGRக்கு இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். மெல்லிசை மன்னரின் மெட்டுக்கு ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதிய பிரசித்தி பெற்ற பாடல் இது.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பாப்புலரான பாடல் இது. வெளிநாடுகளில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் விரும்பி கேட்பார்களாம் இந்த பாடலை.
ஆ, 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 ஹா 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 ஹாய்.
இந்த பாடலுக்கு எம்ஜிஆருடன் இணைந்து நடனமாடிய இந்த நடிகையின் பெயர் நிறைய பேருக்கு தெரியாது. இவருடைய பெயர் விஜயலட்சுமி. அந்த காலத்தில் மிகச்சிறந்த டான்சர்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
பி சுஷீலாவினுடைய இனிமையான குரலை, அந்த இனிமையான குரலை சொல்லவும் வேண்டுமா என்ன? அதற்கு கம்பீரமான ஒரு அழகான குரலை தந்திருப்பார் டி.எம். சௌந்தரராஜன்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
மிக அழகான மெட்டை கட்டியிருப்பார் எம்.எஸ். விஸ்வநாதன். இந்த மெட்டில் உள்ள ஒரு முத்தாய்ப்பான பகுதியே இந்த இடம்தான்.
ஹா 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 ஹா.
இந்த பாடல் வெளியாகி அரை நூற்றாண்டு, சற்றேறக்குறைய அரை நூற்றாண்டாகிறது, 56 வருடங்கள் ஆகிறது. 1968இல் வெளிவந்த திரைப்படம் இது. ஆனால் மேடை கச்சேரிகளில் இன்றும் கூட இந்த பாடல் ஒலிக்காமல் இல்லை. இந்த பாடல் ஒலிக்காத ஒரு மேடை கச்சேரி நடந்தால் அது மேடை கச்சேரியே இல்லை என்கின்ற அளவுக்கு ஒரு மிக சிறப்புமிக்க பாடல். அனைத்து வெளிநாடுகளிலும், முன்பு சொன்னது போல வெளிநாடுகளில் மக்கள், அங்கு வசிக்கும் தமிழர்கள் விரும்பி கேட்கும் பாடலாம் இது.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
இந்த பாடல் மிக சிறப்புற்று விளங்கியதற்கு காரணம் லிரிக்ஸ் மட்டும் அல்ல, மெட்டு மட்டும் அல்ல, பிக்சரைசேஷன். அதற்கு காரணம் கே. சங்கர், பழைய இயக்குனர். அவர் மலபார், அதாவது கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு தத்ரூபமான இயக்குனர் என்றே அவருக்கு பெயர் உண்டு.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
எனவே இந்த பாடலை எழுதியவர் ஆலங்குடி சோமு என்பதுதான் செய்தி, முத்தாய்ப்பான செய்தி. ஏனென்றால் இந்த பாடலை எழுதியவர் வாலி என்றெல்லாம் பல பதிவுகளில் வருகின்றது. அது தவறு என்பது நமது தாழ்மையான கருத்து. இந்த பாடலை எழுதியவர் ஆலங்குடி சோமு என்பதே.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆலங்குடி சோமு என்கின்ற இந்த மாமேதையை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் நேயர்களே. நிறைய பாடல்கள், இரவும் பகலும் என்கின்ற படத்திற்கு எழுதியிருக்கின்றார். கார்த்திகை தீபம் என்கின்ற ஒரு படத்திற்கு எழுதியிருக்கின்றார். நான் ஆணையிட்டால் என்கின்ற படத்தில் அந்த கிளைமாக்ஸ் சீனப்ப எம்ஜிஆர் வந்து அந்த பிரிசனுக்கு அழிச்சிட்டு போவாங்க. அப்போ வந்து ஒரு பெத்தாஸ் ஒரு சாங் ஒன்று அதுக்கு எழுதியிருக்கின்றார் ஆலங்குடி சோமு. தேன்மழை என்கின்ற ஒரு படம், அதுபோல் விளக்கேற்றியவள் அப்படிங்கிற ஒரு படம், அடுத்து காதல் படுத்தும் பாடு என்கின்ற படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். அதுபோல் நிறைய பாடல்கள் சங்கர் கணேஷ் இசையில் கூட அவர் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். நேரமின்மையால் அனைத்து பாடல்களையும் நாம் பதிவு செய்ய முடியவில்லை. அடுத்து இவர் 2 படங்களை தயாரித்திருக்கின்றார் என்பது ஒரு சிறப்பு. அவர் வரவேற்பு என்கின்ற ஒரு படம், அதுபோல் பத்தாம் பசலி அப்படிங்கிற படம், 2 படங்களை தயாரித்திருக்கின்றார். அதில் வந்து பத்தாம் பசலி என்கின்ற படத்தை வந்து கே. பாலச்சந்தர் இயக்கியிருந்தார். 2 படங்களுமே பெரிதாக போகவில்லை.
நிறைய கலைஞர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் படம் தயாரித்து அவர்கள் கொஞ்சம் கையை சுட்டுக் கொள்கின்றார்கள். அதுபோலதான் ஆலங்குடி சோமுவும் கூட 2 படங்களை தயாரித்து அவர் பெரிதாக அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை என்றெல்லாம் நிறைய செய்திகள் உண்டு ஆலங்குடி சோமு அவர்களை பற்றி. அவர் பிறந்த ஒரு தேதியும் ஒரு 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 பர்டிகுலர் டே, ஒரு ரிமார்க்கபிள் டே, அது நோட்டபிள் டே. 12/12/1932 தான் பிறந்தார் அவர். அதுபோல் இறந்த தேதியும் பார்த்தீர்களானால் ஒரு வித்தியாசமான தேதி, 6/6/1997 அவர் மறைந்திருக்கின்றார். ஆக மிகப்பெரிய ஒரு பாடலாசிரியரை பற்றி நாம் இந்த வீடியோவில் கண்டிருக்கின்றோம். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். நான் ஏதேனும் விட்டிருந்தாலும் கூட நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்தலாம். நன்றி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நேயர்களே, வணக்கம்.